வார்த்தைகளுக்குள் அமைந்திருக்கும் தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்க. லோட்டஸ் ஃப்ளவர், தாமரை ஒரு மலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அடுத்த இணை என்னவா இருக்குங்கிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி. 4 ஆப்ஷன் பாருங்க. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, கிருஷ்ணா ஸ்பீக், இது ஒரு செயலை சொல்லுது. க்ரோ ஃப்ளைஸ், இதுவும் ஒரு செயலை தான் சொல்லுது. நாலாவது ஆப்ஷன் பாருங்க, ரேபிட் ஒயிட், இது அதோட கலரை தான் சொல்லுது. பீஜன் பேர்டு, இப்போ இந்த இடத்துல புறா அப்படிங்கிறது ஒரு பறவை அப்படிங்கிறத குறிக்குது. அப்போ லோட்டஸ் அப்படிங்கிறது ஒரு மலர் அப்படிங்கிறத சொன்னதுனால இதற்கு சமமான ஒரு இணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீஜன் பேர்டு. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் சி பீஜன் பேர்டு.